சில நேரத்தில் இந்த உலகத்தின் டார்க்னஸ் நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கும். திரும்ப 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 நம்மை குற்ற உணர்வுக்குள்ளே கொண்டு போய் நம்ம டிப்ரெஷனில் நம்ம தனிமைப்படுத்தி மற்ற இடங்களில் மனுஷர்கள் மத்தியில் நாம் தலை குனியும்படிக்காக காயப்படுத்தும். நாம் மறக்கணும் என்று நினைச்சாலும் நம்மை மறக்கவே விடாதபடிக்கு அதை சொல்லி காட்டி நம்மை காயப்படுத்தும். ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் ஏசாயாவில் 43ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனம் உங்களுக்காக தேவன் தராரு. இங்கே சொல்லுது, நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், என் அருமை சகோதர சகோதரிகளே, தேவன் நம்முடைய பாவங்களை எடுத்து போட்டுவிட்டா, தேவன் நம்முடைய பாவங்களை நினையாமல் இருந்தால், இந்த மனுஷன் நினைப்பதற்கும் நம்மை திரும்ப திரும்ப குற்ற உணர்வை ஏற்படுத்துவதற்கும் இல்லை மன்னிப்பதற்கும் அவன் எம்மாத்திரம்? அவன் மன்னிப்பதும் மன்னிக்காமல் இருப்பதும் அவனுடைய தேவைகளும் அவனுடைய இருதயத்தின் நினைவுகளுமாயிருக்கும் பொழுது நான் அவர்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் உன் பாவங்களை குற்றத்தை தேவன் எடுத்து போட்டார். தேவன் நினையாமல் இருக்கிறார். நாம் உண்மையாக இருக்க வேண்டியது தேவன் ஒருவருக்கு மாத்திரமே. இதோ கர்த்தர் இந்த நாளில் நம்முடைய பாவங்களை எடுத்து போட்டார் என்ற அந்த சிந்தையோடு புறப்படுங்க. இனி அந்த குற்ற உணர்வு உங்களுடைய இருதயத்தில் இருக்கக்கூடாது. தேவன் உங்களை புதிதாக்கினார். எல்லாவற்றிலும் தேவன் உங்களுக்கு துணையாயிருப்பார். நடங்க. தேவன் உங்களுடைய வாழ்க்கையை இன்றைய தினத்திலிருந்து ஒரு புதிய உச்சத்துக்கு எடுத்து செல்வார். உங்களுடைய வெற்றியை தடுப்பு ஒரு மனிதனாலும் கூடாமல் போகும். உங்களோடு தேவன் இருப்பார். தேவனோடு நாம் இருப்போம், நடப்போம். I am Reverend Roshan Shan, Humble Beginning Ministry சார்பாக இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். இந்த ஜெபம், இந்த ஆலோசனை உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களோடு, உங்களுடைய ஜெபக்குழுக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஃபேஸ்புக் வாலில், யூடியூப்பில் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.